ஓம் சக்தி. உன்னை வஞ்சித்துக் கொண்டிருக்கும், உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் சில விஷயங்களை இன்று நான் தெளிவுபடுத்த வந்திருக்கிறேன். அன்பு பிள்ளையே, கைமீறிய காரியங்களை உன்னால் சரி செய்ய முடியாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். என்னுடைய குடும்பம் சிதறிவிடுமோ என்ற அச்சத்தில் நீ துடித்துக் கொண்டிருக்கிறாய். நாளுக்கு நாள் உன் வீட்டிற்குள் அதிகப்படியான கவலைகள்தான் சேர்ந்து கொண்டிருக்கிறதே ஒழிய அது குறைவதற்கான வழியே இன்னும் தென்படவில்லை. பிள்ளைகளின் வார்த்தைகள் கடுமையாக உன்னை பாதித்துக் கொண்டிருக்கிறது. நீ பெற்றெடுத்த பிள்ளையின் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளை கேட்டு கேட்டு உன் மனம் ரணமாகிக் கொண்டிருக்கிறது. அன்பு பிள்ளையே, என் பிள்ளையை நல்வழிப்படுத்துங்கள் என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டபடியால் தான் இன்று உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன். அன்பு தங்கமே, வாழ்க்கையில் பல விஷயங்களை நீ இழந்து விட்டாய். இன்னும் சில விஷயங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். அதுவும் நடக்குமோ இல்லை நடக்காதோ என்ற அச்சத்தில் இருக்கிறாய். இல்லை, நான் எதிர்பார்த்த காரியங்கள் எனக்கு நடப்பதற்குள் என் வாழ்க்கையே மொத்தமாக போய்விடுமோ என்ற பயத்திலும் துடித்து வருகிறாய். உன் வீட்டில் இருப்பவர்களுக்கு நல்லதைத்தான் நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் நல்ல உள்ளத்தை அறிந்து கொள்ளாத அவர்கள் தீமை காரியத்தில் நீ ஈடுபட்டிருக்கிறாய் என்று உன்னை தவறான கண்ணோட்டத்தில் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீ கட்டிய உறவாக இருந்தாலும் சரி, நீ பெற்றெடுத்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, உன் மீது சங்கடங்கள் அளவுக்கு அதிகமாகவே இருக்கிறது. இதையெல்லாம் எப்படி தாயே சரி செய்வேன் என்று நீ என்னிடம் கேட்கலாம். நடந்து கொண்டிருப்பதை கேள், முழுமையாக கேள். அப்போது வழி உனக்கு வகுத்து கொடுக்கப்படும். தங்கமே, இங்கே ஒரு சாபம் உன் உச்சந்தலையில் நின்று கொண்டு உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு பிரேதத்தின் சாபம் என்பதுதான் உண்மையான ஒன்றாக இருக்கிறது. அந்த பிரேதம் யார்? எதற்காக உனக்கு சாபமிட்டுக் கொண்டிருக்கிறது? அன்பு பிள்ளையே, தெரிந்தும் பல தவறுகளை நீ செய்திருக்கிறாய். தெரியாமலும் சில விஷயங்களை நீ செய்துவிட்டாய். அந்த சில விஷயத்தில் ஒரு விஷயம் இப்போது சாபமாக நின்று கொண்டிருக்கும் அந்த பிரேதத்தின் காரியம். அன்பு பிள்ளையே, இந்த உலகத்தை விட்டு போனாலும் அதனுடைய சாபம் உன்னை சுற்றி கொண்டே இருக்கிறது என் தங்கமே. மனிதர்களாக வாழ்ந்த கட்டத்திலும் சரி, இப்போது பிரேதமாக நிற்கும் இந்த நிலையிலும் சரி, உன்னை தவிர வேறு எந்த நினைவும் அதற்கு இல்லாமல் அது உனக்கு சாபத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறது. அந்த சாபமும் உன்னை ஒரு வழி படுத்தி விட்டது. படாத பாட்டை கொடுத்து கொண்டுதான் இப்போதும் இருக்கிறது.
உன் வாழ்க்கையின் நிலை தவறாவதற்குள் நீ விழித்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நீ மற்றவர்களுக்கு இனிப்பாகி விடுவாய். அவர்கள் நினைப்பை நீ செயல்படுத்தி விடுவாய். அவர்கள் உனக்கு பிள்ளைகளும் சரி, கட்டிய உறவும் சரி இருக்கக்கூடாது என்றுதான் பல விஷயங்களை செய்து சாபத்தின் மூலம் உன் வாழ்க்கையை நாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு பிள்ளையே, மனிதனாக வாழும் போதே இல்லாத இரக்க குணம் இறந்த பிறகு எங்கே வரும்? அதிகமாகித்தான் போய்விட்டது. செல்வமே, உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை அறவே ஒழிக்க வேண்டும். உன் பிள்ளைகளை நல்வழிப்படுத்தி உன் கையில் ஒப்படைக்க வேண்டும். உன்னுடைய உறவு உன்னை விட்டு சிறிது சிறிதாக தூரமாகிக் கொண்டிருக்கும் அந்த உறவை உன்னிடம் சேர்த்து வைக்க வேண்டும். இப்படி பல ஆசைகளில் உன் தாய் உன்னை தேடி ஒவ்வொரு நாளும் ஓடோடி வந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீயோ அலட்சியப்படுத்திக் கொண்டிருக்கிறாய். பார்த்தாலும் கேட்பதற்கு நேரமில்லை, கேட்டாலும் மனதில் பதிய வைப்பதில்லை. ஏதோ பார்த்தேன், ஏதோ கேட்டேன் என்று போய்கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையை பலப்படுத்த வேண்டும். பலவீனமாக நின்று கொண்டிருக்கிறாய், உன்னை பலப்படுத்த வேண்டும். அன்பு பிள்ளையே, என்னுடைய வாக்கை கட்டளையாக எடுத்துக்கொண்டாலும் சரி, உன் வாழ்க்கையில் இருக்கும் இந்த சாபத்தை நான் ஒழிக்க வேண்டும் என்று படாத பாடுகள் பட்டு கொண்டிருக்கிறேன். கைகளில் ஏந்தி கொண்டு நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பிராணியையும் செய்வினைக்காக செய்யப்படுகிற ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி உன் வீட்டிற்குள் இருளாக இருப்பதை தொலைத்து வெளிச்சத்தை தீபத்தின் மூலம் ஏற்று. தங்கமே, இதுபோல சாபங்கள் இனி உனக்கு பாதிப்பாகாதபடி உன்னையும் உன் சந்ததியையும் காப்பாற்ற வேண்டும். நல்ல முடிவெடு. தாயின் வாக்கை மனதில் பதித்து நல்ல முடிவெடு. ஓம் சக்தி. நன்றி.